திருச்சிற்றம்பலம். கல்லா அரசனும் காலனும் நேரொப்பர். கல்லா அரசனின் காலன் மிக நல்லன். கல்லா அரசன் அறம் ஓரான் கொல் என்பான், நல்லாரைக் காலன் நணுக நில்லானே. ஆட்சி முறை என்னும் தலைப்பில் மன்னரின் கடமை என்ன என்பதை குறித்து பாடுகிறார். ஒரு நாட்டை ஆளும் மன்னனுக்கு உரிய தகுதிகள் என்ன என்பதை வள்ளுவப் பெருமகனார் செங்கோன்மை என்னும் அதிகாரத்தில் மிக அழகாக பாடியிருக்கிறார். அதை சுருக்கமாக இங்கே காணலாம். ஒருவர் செய்த குற்றங்களை ஆராய்ந்து நடுநிலையோடு குற்றத்திற்கு தக்க தண்டனை வழங்குவது ஒரு மன்னனின் கடமை. உலகத்தில் உயிர்கள் எல்லாம் மழையை நம்பி வாழ்வதைப் போல குடிமக்கள் எல்லாம் அரசனின் செங்கோல் தவறாத ஆட்சியை நம்பி வாழ்கிறார்கள். ஒரு நாட்டில் கற்றறிந்த பெரியோர்களை போற்றி வணங்கி ஞான நூல்களை அங்கீகரிப்பது மன்னனின் கடமை. எந்த நிலையிலும் நீதி தவறாமல் அவனை நாடி வருவோர் எளிதாக அவனை அணுகும் வகையில் இருந்து அவர்கள் குறைகளை களைய வேண்டும். குடிமக்களை தானும் வருத்தாமல் பிறரும் வருத்தாமல் காக்க வேண்டியதும் மன்னனின் கடமை. கொடிய குற்றம் செய்தவர்களை மரண தண்டனை மூலம் தண்டித்தால் கூட அது மன்னனுக்கு பழியாகாது. அது பயிர்களுக்கு இடையூறு செய்யும் புற்களை களைந்தெறிவது போன்றதாகும். மேலே சொல்லப்பட்ட தகுதிகளை ஒரு மன்னன் பெற்றிருப்பானாயின் அந்நாட்டில் பருவமழை தவறாது பெய்யும் என்பது வள்ளுவர் வாக்கு. அந்த வகையில் அனைத்து உயர்ந்த பண்புகளுக்கும் அடிப்படையாய் திகழ்வது கல்வி அறிவே. அகக்கண்களை திறக்கும் திறவுகோல் அது. எனவே கல்வி அறிவை எப்பாடுபட்டாவது அனைவரும் பெற வேண்டும் என்பது பெரியோர்களின் வாக்கு. முக்கியமாக நாட்டின் தலைவன் பெற்றிருக்க வேண்டும். அப்போதுதான் எது நீதி எது அநீதி என்ற வேறுபாடு அறிந்து அதன் வழியில் மன்னன் நடந்து நாட்டு மக்களையும் வழிநடத்த முடியும். இங்கே கல்லா அரசனும் காலனும் நேரொப்பர் என்று பாடுகிறார். கல்வி அறிவு இல்லாத அரசனை உயிரை கவரும் காலனோடு ஒப்பிட்டு பாடுகிறார். காரணம், காலன் ஏதோ ஒரு நாள் ஒரு தடவை நம்மை கொல்வான். ஆனால் அறிவில்லாத தொலைநோக்கு பார்வையில்லாத அரசனின் ஆட்சியில் மக்கள் ஒவ்வொரு நாளும் செத்து பிழைப்பார்கள். கல்லா அரசனின் காலன் மிக நல்லன். சொல்லப்போனால் கல்லா அரசனை விட காலன் மிக நல்லவன். கல்லா அரசன் அறம் ஓரான் கொல் என்பான், நல்லாரை காலன் நணுக நில்லானே. கல்லா அரசன் சுய சிந்தனை இல்லாமல் எது சரி எது தவறு என்று ஆராய்ந்து முடிவெடுக்கும் திறன் இல்லாமல் கண்மூடித்தனமாக செயல்படுவான். அதிகார மமதையில் நல்லவர் தீயவர் என்ற வேறுபாடு அறியாது ஆராயாது தண்டனை வழங்குவான். ஆனால் காலனோ அறவழியில் செல்லும் நல்லாரை அணுகவும் அஞ்சுவான். அவ்வளவு எளிதாக நெருங்க மாட்டான் என்று பொருள். நல்லாரை காலன் நணுக நில்லானே. அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.